திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே மேலமருதூர் மேலத்தெரு பகுதியில் வசித்து வருபவர் செந்தில்குமார், விவசாய கூலி தொழிலாளி. இவரது மகன் பாண்டியராஜன், வயது இருபத்தொன்று. இன்று அவரது வீட்டில் உள்ள மின்வயரை சரி செய்தபோது எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கி சுருண்டு விழுந்துள்ளார். அப்போது அக்கம்பக்கத்தினர் ஓடி வந்து உடனடியாக அவரை மீட்டு திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பாண்டியராஜன் உடலை சோதித்தபோது மருத்துவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். மேலும் சம்பவம் குறித்து திருத்துறைப்பூண்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மின்சாரம் தாக்கி இளைஞர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.